ஆமாம் ஆமாம், நான் இப்போ ஓடிட்டு இருக்கு. அந்த பாட்டு ரெண்டு பேரும் வந்து முடியும்னா டான்ஸ் ஆஃப் பண்ணிக்க, அப்புறம் சின்ன ரிட்டர்ன் வந்துடலாம்.
வாசலில வாங்கி வச்ச தேனு
என் சந்தேகம் நான் கேளுங்க, நான் வந்து ஓடிட்டு இருக்கு. ஆமாம், 20 நிமிஷம் 20 நிமிஷம். இதை வந்து ஆஃப் பண்ணிக்கணும். ஆமாம், தெளிவாக ஒன்று அப்படியே திரும்ப ஓப்பன் பண்ண கேமரா ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம்.
துண்டங்களா
திருப்பி அப்படியே ஆயிடுச்சிடும்.
ஆமாம், இங்கே பார்த்து சந்தேகம் கேள ஆஃப் பண்ணி வச்சுக்க. ஸ்டேஜ் சாங் சாங் பார்த்து யாரும் பிள்ளைங்க மட்டும் விட்டுறாத.
துண்டங்களா இரு தோட்டு பெண்டுங்களா, இரு துண்டங்களா இரு தோட்டு பெண்டுங்களா, இதான் கூட்டாடி இதான் கூட்டாடியமானேனா பசலில வாங்கி வச்ச தேனே. கத்திரிக்காய் கூட எடுத்து கடை தெருவா போகும்போது, கத்திரிக்காய் கூட எடுத்து கடை தெருவா போகும்போது, கடைகார அத்தாமா அந்த கடைகார அத்தாமாவமானே இவன் கண்ண கண்ண கட்டூராண்டி தேனே. வெள்ளரிக்காய் கூட எடுத்து வீதி வழி போகும்போது, வெள்ளரிக்காய் கூட எடுத்து வீதி வழி போகும்போது, அந்த சிமாயம் அந்த சிமாயம் பெற்ற புள்ளமானே என்ன திருவாயாச பூராண்டி தேனே. ஒரு ஒரு துண்டங்களா ஒரு தோட்டு பெண்டுங்களா,
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு தம்மடிப்போம் வாடி.
ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம தம்மடிப்போம் வாடி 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 வாடி.
ஐயா தம்மடிப்போம் தம்மடிப்போம் தம்மடிப்போம். ஏ விநாயகா,
முந்தாத்து ஒரு குட்டியை பார்த்தேன்.
இந்த ரெக்கார்டு கீழே இறங்குதில்ல,
பாத்தியா? எங்க பார்த்த?
எங்கே பார்த்தேன்?
அந்த கடைசி வர்றதுன்னு
எங்கே பார்த்தேன்னு கேட்குறேன்.
எங்க பார்த்த?
வச்சுக்க, இதை அப்படியே ஆன்
எங்க பார்த்த? எப்ப பார்த்த?
எப்ப பார்த்தா?
ஆஃப் பண்ணிங்க.
எங்க எத்தனை மணிக்கு பார்த்த?
இந்த ஃபுல்லாக இந்த ப்ளூ கலர் ஃபுல்லாக வந்துச்சுன்னா திருப்பி
ஓ அப்படி கேட்குறியா?
ஆமா,
அப்படியே ஆன் பண்ணி திருப்பி ஆஃப் பண்ணணும்.
நான் பெருந்தாளத்தை பார்த்தேன்.
விருந்தாசனத்துல பார்த்தேன், விருத்தாசலத்துல பார்த்தேன்னு சொல்லு.
திருப்பி ஆன் பண்ணணும்.
ஆமா.
I love you செல்லண்ண.
வெளியே வந்துட்டு பார்த்தோம்,
ஆமா.
சரிங்க மாமா அப்படின்னா.
வெளியே வந்துட்டு உள்ள ஆ உள்ள
அதுக்கு என்ன சொல்லிச்சான்?
இன்னைக்கு தேர்வோட்டை பார்க்க வெங்கனூருக்கு வரணும்னு சொன்னா.
இதான், வேற ஒன்றும் இல்லை.
ஆமா
என் இனிமையான காதலி
அவர் கீழே இறங்கிட்டே இருக்கும் அந்த
ஆமா.
எப்படி வருவா?
ப்ளூ.
எப்படிங்கிறியா? நீ சங்கீதத்தை இருந்து விடு, அது இங்கிதத்தோட வரும்
விடு.
அப்படியா?
தேடிக்கிட்டு.
அப்படியா? நெசமா எனக்குன்னு பிறந்தவள் ரெக்க கட்டி பறப்பாங்கிற பார்க்கலாம்.
பேசாம வரும், பார்க்கலாம்.
சோறு கொண்டு போற புள்ள வா சும்மா இறக்கு. சோறு தண்ணி சாப்பிடுல கொஞ்சம் ஊத்தி விடு எனக்கு. சோறு கொண்டு போற புள்ள வா சும்மாட இறக்கு.
வேணாங்க வேணாங்க கொஞ்சம் வேணா வேணா வேங்க. அத்தங்கார ஓரத்தில ஒரு அத்தி மரம் இருக்கு. அந்த அத்தி மரம் நிலையில தான் ஒரு சொத்து சுகம் இருக்கு. வேணாங்க
சோற கோயில் பாடுதம்மா சொந்தங்களை வேலை வந்து விரட்டுதம்மா. சேலை கட்டும் சவத்த பொண்ணு சின்ன பொண்ணு தலை கண்ணு மாலை போட வேணும்னு மாமன் கிட்ட வணங்கி சித்திரைய முடிஞ்சதென்ன தேரும் வந்த வைகாசி அந்த நேரம் தெரியுமாடி கண்ட பூத்த கைராசி திருக்கேன் மருமகளா எப்ப வரும் வைகாசி. சோறு கொண்டு
கொண்டு வர பிள்ளை சும்மா இறக்கி.
வணக்கங்க.
ஏன் வணக்கம் வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்மா.
வணக்கங்க. வணக்கம் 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 வணக்கம்.
இப்படிதான் இப்ப நிறைய கிராக்கிய சுத்துதுவா.
ஏன் என்னவா?
எனக்கு வணக்கம், அவருக்கு வணக்கம், எங்க அப்பாருக்கு வணக்கம், எல்லாத்துக்கும் வணக்கம்.
வணக்கம்.
ஏன் அப்படி தெரியுமா?
ஏன் எப்படி?
காலம் மாறி போச்சு.
60க்கு 20 மாறி போச்சு, 20க்கு 60 மாத்திக்கிட்டாங்க.
ஆமா.
என்ன
வெறி பிடிச்சு போய் கிடக்கு.
எங்க
அடியே புள்ள கமுறு கட்டு என்னோட நடைய கட்டு. அடியே புள்ள கமுறு கட்டு என்னோட நடைய கட்டு. என் தேகம் வீணா போச்சு ஒன்னால.
ஆறால?
ஆமாண்டி
ஆமா.
என் தேகம் வீணா போச்சு ஒன்னால. எரியும் மெழுக போல உருகு ரெண்டி தன்னால. ஏ புள்ள கமரு கட்டு என்னோட நடைய கட்டு. என் தேகம் வீணா போச்சு ஒன்னால.
அடியே.
காஞ்சிபுரம் பட்டு சேலை கழுத்துக்கேத்த முத்து மாலை.
காஞ்சிபுரம் பட்டு சேலை கழுத்து கேட்ட முத்து மாலை.
முத்து மாலை.
கனகமரம் பூவை வாங்கி தரட்டுமா?
நீ வாங்கி தராதான். அதுலயே ஒரு ரூபா இருந்தாலும் எடுத்து போடுவ நீ.
கனகமரம் பூவை வாங்கி தரட்டுமா? நாளைக்கு காலையில வீட்டு பக்கம் வரட்டுமா? ஏ புள்ள கமரு கட்டி என்னோட நடைய கட்டி ஆலமரம் தொலையில அத்த மக போவையில, ஆமர தொலையில மாமா மக போவையில,
மக புகையில
அடியே
மாமனோட மணிக்கணக்கா பேசவா, மனக்கும் தண்டனத்தை மூஞ்சியில பூசவா. ஏ புள்ள கமரு கட்டி என்னோட ஆலமரம் தொலையில அத்த மக போகையில,
ஆலமரம் தொலையில மக புகையில
ஆலமரம் தொலையில அத்த மக புகையில,
ஆலமரம் தொலையில மக புகையில.
அன்பால மாலை கட்டி போடட்டுமா?
யாருக்கு
இந்த சேகரிதான் பாடும் பாட்டு கூடவா? I love you.
யாருங்க நீங்க? முன்ன பின்ன பார்த்ததே இல்லை உன்ன. நீ மட்டும் வந்து கனகாமரம் வாங்கி தரட்டுமா, இது வாங்கி தரட்டுமா?
Love you.
நீ மாமனா அத்தை மோனா, நீ யாரு எவரு, எதுக்கு இங்க நக்கிறதுக்கு வந்து நீ அதுக்குன்னு?
அவர் செங்கமாட்டு உக்கால உட்காந்துருக்கான் பாரு. குமார் பையா யாருன்னு கேக்குறியா?
ஆமா, நீ மட்டும் என்ன உன்னை பார்த்ததே இல்லை, முன்ன பின்ன பார்த்ததே இல்லைங்க.
என்ன தெரியலையா?
அத்தை போனா மாமா போனா யாரு
அத்தை மோனா மாமோனா யாரு நீ?
கொடுத்த இடத்துல வந்ததா கொண்ட இடத்துல வந்ததா நீ யாருடா? நீ வந்து எப்படி சொல்லலாம்? ஏன் சாட்டை நக்கிற எப்படி சொல்லலாம்?
பரவாயில்ல பத்தியா, எங்கே புதர்ல கிடந்துட்டு வர மாதிரி வந்து பத்தியா? சரி பரவாயில்ல. நான் சென்னைமா தலைநகரம்.
சென்னைமான் தலைநகரமா?
நான் ஒரு டைரக்டர்.
சென்னைமான் தலைநகரத்துல இருந்து இங்க எதுக்கு நக்கறதுக்கா வந்திருக்க?
அப்படியா?
ஆமா.
தூண்டி போட்டு என்ன வளர்ச்சி தூங்க விடாத போன பேசி, தூண்டி போட்டு என்ன வளர்ச்சி தூங்க விடாத போன பேசி,
ஆனா
உயிரத்தினால் வாழ வச்ச பாவிய என்ன தாட்டிய வளர்க்க விட்ட நீடிய. ஏ புள்ள கமரு கட்டி
என் பொண்ணு நான் டைரக்டர்.
நானுங்க, நீ டைரக்டரா?
நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
நாங்க வேற வியாபாரம் பண்றோங்க.
ஹை லெவிடி செல்லம் வியாபாரம்.
இன்னைக்கு தேருக்கு நீ வந்திருக்க.
எப்போ என்ன அவர் மட்டும் லவிடி கிவிடிங்கிறாரு, எனக்கு ஒண்ணும் ஆ ஆ
இரு ஏம்மா, அம்மா எங்க அக்கா தான் இது.
ஆமா,
என்ன வியாபாரம் பண்ணுது தெரியுமா?
என்ன வரும்?
முந்திரி பழம் வியாபாரம்.
தொய்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல கூழ் விற்கிது.
இதான் இந்த மாதிரி கிராக்கிலாம் குழு வித்தாக்க இந்த மாதிரி கைவெல்லாம் ஒருத்த கூட வீட்டுல தங்க விட்டான்.
ஐயா
தினம் எவுத்தாச்சு பீராச்சு 20 ரூபா பணத்தை எடுத்துக்கிட்டு அங்கதான் போய் சால் ஓட்டிக்கிட்டு இருப்பான்.
ஆமா.
ஓ கூழ் குடிக்க.
ஆமா.
ஏங்க இங்க இது என்ன ஊருங்க?
ஹலோ, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இது வெங்கனூர்.
இது வெங்கனூர்.
பெங்களூரு.
ம்.
வெங்கனூரா?
தேர் இன்னைக்கு வருதுன்னு அதனால முந்திரி பழம் வியாபாரம் பண்றதுக்கு வந்திருக்கேன் நானு.
ஆ, முந்திரி பழம் காட்டு பத்து கிராக்கி, காட்டு பத்து கிராக்கி.
ஆமா. என்னது? ஆமா.
பரவாயில்ல, வாட்டமா இருக்கிற.
ஏன் என்னம்மா?
எப்படி வியாபாரம்?
ஏன் வியாபாரமா? முந்திரி பழம் முந்திரி பழம், இது சக்க உந்த பழம், இது தேனா தகினிக்கும் பழம், இது எல்லோரும் வாங்கும் பழம், இது எலெக்ஷனு வளர்ந்த பழம், இது தேனா தகினிக்கும் பழம், இது எல்லோரும் வாங்கும் பழம், இது எலெக்ஷனு வளர்ந்த பழம்.
இந்த கல்ல மாத்தப்பட்டுக்கிறப்பா.
பழத்தாய் எடுக்கிட்டா கொட்டையா திருவிட்டா,
ஐயோ,
பழத்தாய் எடுக்கிட்டா கொட்டையா திருவிட்டா.
அதாவது இரு நல்ல பேரும் புகழும் இவர்கிட்ட இருக்கு.
ஏன் இந்த ஆளை எடுத்துட்டு வர? ஆமா ஆமா.
நல்ல தொழில் இருக்கு.
இந்த ஆளை எடுத்துட்டு வந்த?
யாருகிட்ட எது இருக்கக்கூடாதோ அது இவர்கிட்ட இருக்கு.
ஆமா இருக்கு. அதுக்கு என்ன பண்றது?
ஏன்
அது அது பகவானுடைய புண்ணியத்தில் இருக்கு.
இருக்கு?
இருக்கு
கொடுத்திருக்காத வச்சு பயன்படுத்த தெரியுதா?
தெரியல.
இல்ல.
எங்கெங்கேயோ போய் மூட்டை தூக்க போறேங்கிறா, கொத்தனா வேலைக்கு போறேங்கிறா,
ஆக்சிடென்ட் ஆகி 2 காயில ரத்தம் வந்து 3 லட்சம் ரூபாய் செலவு பண்ணணும்.
செலவு பண்ணானா. எப்படி இந்த கூத்தபகவான் புண்ணியத்துல உன் ஊர்ல செங்கமோட்டில் சிரமட்டார் மேல சத்தியம் பண்ணேன். இனிமேல் சத்தியமா நான் சாராயம் குடிக்க மாட்டேன்னு சொல்லி 7 வருஷம் ஆச்சு. நான் செத்தா போனேன்.
இல்ல இல்ல, அதே வந்து மறுபிறவியாகத்தானே எனக்கு பிறந்து ஒருத்தான் இறந்தாரு.
ஏன் அதே சீவனமா இருக்க? இந்த நாராயண இவரு ஏமா இவர் வீட்டுல தங்க மாட்டேங்கிறாரு.
ஓட்டியே சுத்தம் பண்றான்ட்டான்.
ஆமா
இவர் ஊர்ல போய் 4 ராத்திரி ஆன அந்த வருஷம் பரம்பரை காணேஜி ஊரு செங்கமோடு.
ஆமா ஆமா ஆமா
நொல்லை தகர தருமபுரி இருந்து அடுத்தது இதுதான்.
ஆமா, ரெண்டாவது நாள் இப்ப இவன் தான் ஊரை சுத்திக்கிட்டு இருக்கான்.
ஆமா
அப்புறம் எங்க அப்பா சொல்றாங்க பாரு, இவன் அடங்காத பையன், இவன் கொட்டை வெள்ளம் திருப்பி விட்டுட்டு போகட்டும்
ஆமா
எங்க அக்கா அதாவது சித்திரை மாசத்துல பங்குனி சித்திரையில முந்திரி பழம் விற்கும்.
சரி சரிம்மா,
ஆமா
அதான் ஆடி மாசத்துல நாப்பழம் விற்கும்.
சரி, நீ ஒரு பழைய வாரம், நான் டைரக்டர், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கேன்.
ஆமா ஆமா. கல்யாணம் பண்ணிக்கலாம்.
எங்க அப்பா கேட்டு
எப்போ எப்பா எப்போ அவரு மாட்டு கல்யாணம் கல்யாணங்கிறாரு.
ஆச்சு ஆச்சு பாரு, முடிச்சிட்டேன்.
எனக்கு ஒண்ணு புரியல. எனக்கே என்ன செஞ்சு கொடுத்து காட்டியிருந்தா அப்பதான் தெரியும்.
ஆமா, அப்பா தான் கொஞ்ச
உனக்கு ஒண்ணும் தெரியாது.
ஆமா
காலத்தை கல்யாணம் செஞ்சு காட்டுவாரு.
நீங்க பாட்டி செல்ல வச்சுட்டு நமக்கு நமக்கு நோண்டுறீங்க, அவன் பாட்டு சொல்லிட்டு காரையூர் ஓடி போறீங்க, ஒன்றும் தெரியலங்கிறீங்க.
ஆமா எப்பா எனக்கு எனக்கு
சரி இருக்கட்டும், அவனை கட்டிக்கிறேங்கிறானா, பிடிச்சிருக்கா அவனுக்கு?
ஆமாம்பா, இருந்தா பிடிச்சிருக்குதாம்பா, பிடிச்சிருக்கு எனக்கு.
ஆ இருந்தாலும் 10 நாளைக்கு பார்த்துக்க, அப்புறம் விட்டுட்டு நம்ம மட்டும் கட்டிட்டு தான் கம்பியா.
என்னது
இப்போ என்ன தாலி கட்டிக்கிட்டு அவன் கூட வந்து வாயுதுவோ?
அது?
வாழறது ஒரு 100ல் 10 பேர் தான், அப்புறம்லாம் கிளம்பு கிளம்பிட்டு.
எப்பா இவர் கையிலேயே விட்டுற மாட்டாருல்ல.
ஓ
கையை எதுக்கு விடுறாரு அங்க?
ஆமா, எங்க பிள்ளைய கல்யாணம் மட்டும் கை விட்டுற மாட்டியா?
கையை தான் விட மாட்டாரு, வேற தான் விடுவாரு.
ஐயா நான் என்ன ஒன்னா நம்பரு அவன் சொல்ற மாதிரி அவன மாதிரி தானே.
சி
உனக்கு ஏதாச்சும் இருக்கா?
என்ன அது?
ஒரு பொண்ணை கல்யாணம் செய்தால் கைவிடாம கண் கலங்காம வச்சிருப்பேன்னு கேட்டான்.
ஆமா
கடைசி வரை உன் முவை என் கையை விட்டு போகாம இருந்தா
கடைசி வரை
ஆமா
அவளை நான் கையில வச்சுக்கிறது என்ன, கையில என்ன என் பாக்கெட்லயே வச்சுக்குவேன்.
நீ வச்சிருக்கிற முறையை பொறுத்தா இருக்கிறது, அது இருக்கணுமா வேணாமான்னு.
சரி பரவாயில்ல.
ஆமா.
ஆ இந்தா
இவர் யாரு?
எப்பா
இவர் யாரு?
எங்க அப்பா.
மாமா
இவர் தான் வாப்பாரா?
வச்சு கையில அடிச்சனா பாரு.
சி எங்க அப்பா என்னென்னமோ சொல்றாருப்பா.
சரி உங்க அப்பா.
என்னப்பா சொல்றாரு?
மாமா
கொழுப்பு அதிகம்.
சரி கொடு.
இந்தா
என்ன கை பிடிச்சா கல்யாணமா?
பத்திரமா வச்சு.
என்னப்பா?
அப்பாடி, இந்த மாதிரி கூட்டு கொடுக்குற அப்பா உலகத்துல இருக்கிற மட்டும் யாரும் உலகத்துல நிரந்தரமா வாழ முடியாது.
ஆ அப்புறம் பொண்ணை பத்துவான், கூட்டி தான் அனுப்புவான், கூட்டி கொடுக்க மாட்டான்.
பாய். சரி போயிட்டு வாங்க. சரி போயிட்டு வாங்க. புறப்படலாமா? நாட்டு மத்தம் புள்ள நம்ம ரெண்டு பேரும் ஜோடி மத்தம்.
நம்ம ரெண்டு ஜோடி மட்டும்.
ஜோடியாக நம்ம போன புள்ள கோடி தான.